ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி குவைத்தில் தான் பார்க்குறோம். அதாவது குவைத்தில் நேற்று இரவிலிருந்து நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்று மதியம் ஆகி மதியம் மூன்று மணி ஆகிவிட்டது. மூணு மூணே காலுக்கு மேலே ஆகிவிட்டது. ஆனாலும் இப்போ ஆஃபீஸ் ஸ்கூலு எல்லாம் விட்டு வர நேரம் என்பதால் traffic jam அதிகமாக உள்ளது. இன்று ஃபுல்லாகவே நல்ல டிராஃபிக் ஜாமாக இருக்கிறது. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே அசருக்கு பாங் சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது நம்ம ஜஹ்ரா ரோடு ஃபிஃப்த் ரிங் ரோட்லேருந்து ரைட் கட் பண்ணி அப்படியே ஃபார்ட்டி ரோட்டில் இறங்குறோம். ஃபார்ட்டி ரோடு என்பது அகமதி ரோடு என்று சொல்வார்கள். அந்த ரோட்டில் இறங்கி இந்த ரோடோட ஜாயின் பண்ணி இப்போ நம்ம செல்ல இருக்கின்றோம். வானம் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு தூவானம் போல, அடைமழை போல நேற்று இரவிலிருந்து மழை தூறிக்கொண்டும் நின்று கொண்டும் தென்னு தூறிக்கொண்டுமே இருக்கின்றது. அதனால் ரோட்டில் செல்லும் வாகனங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போவதனால் டிராஃபிக் ஏற்படுகிறது. மறுபுறம் உள்ள ரோடு ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கிறது. இந்த ரோடு வந்து அவுட் சிட்டிலேருந்து அவுட்டு நோக்கி போகிறதுனால, வெளியே போகிறதுனால இதில் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாயிடுச்சு. சிட்டியை நோக்கி உள்ளே போகிறதுல அந்த ரோட்டில் உங்களுக்கு டிராஃபிக் அதிகமாக இருக்கிறது. வண்டியெல்லாம் லைனில் நிற்கிறது தெரியும். ஒரே டிராஃபிக்காக வண்டி நிற்கிது பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம சிட்டிலேருந்து பத்து கிலோமீட்டருக்கு பக்கம் வந்தாச்சு. இன்னும் டிராஃபிக் இருக்குது. இது ஸ்கூலு டியூட்டி. பெரும்பாலும் இங்கே ரெண்டு ரெண்டரை மணிக்கெல்லாம் டியூட்டி முடிஞ்சிடும். ஆஃபீஸ் டியூட்டி எல்லாம் எல்லாம் முடிஞ்சு வரனால ஸ்கூலும் இங்கே வந்து ரெண்டரை மணிக்கு, ரெண்டே கால், ரெண்டரை மணி, ஒன்றரை, சின்ன பிள்ளைங்களா இருந்தால் பன்னெண்டரை, பன்னெண்டரை, ஒன்று, ஒன்றரை, ஒன்றே கால், ரெண்டு, ரெண்டரை மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அதனால் எல்லாரும் அப்படியே வரதுனால டிராஃபிக் ஆகும். இப்போ அந்த ரோட்லேயும் டிராஃபிக் கம்மியாயிடுச்சு, இந்த ரோட்லேயும் டிராஃபிக் கம்மியாயிடுச்சு, ஃப்ரீயாக இருக்கிறது. ஓகே மக்களே, இந்த அப்டேட் என்னவென்றால் குவைத்தில் இன்று நல்ல மழையாக உள்ளது. அதனால் இந்த அப்டேட்டு. ஓகே, இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். Thanks for வாட்சிங். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுவோம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.